நான் முதல்ல இதை நம்பவே இல்லை, ஆனால் நம்ப வேண்டியதாக இருக்கே. நம்மளுடைய Gautam Gambhir அவர்கள் பிஜேபியிலேருந்து விலகிட்டாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? தெரிஞ்சுக்கமா தெரியாதா? தெரிஞ்சுக்கங்க. ரைட், ஆமாம், உண்மையாக விலகிட்டார் அவர். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல ஒரு பாட்காஸ்ட்டில். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிரிக்கெட்டை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ ஒரு வேஷ்டி, உனக்கு வந்து சும்மா ஆளுங்களை மேனேஜ் பண்ண தெரியும், உன்கிட்ட கையில் காசு இருக்குது, நீ பிராண்டு கொண்டு வர உள்ள அவ்வளோதான், நீ வந்து பிளேயர் இதை பண்ணணும் அதை பண்ணணும், இவன் தான் இந்தியாவுக்கு விளையாடணும் அவன் இந்தியாவுக்கு விளையாடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது அப்படின்னு இவர் யாரை சொல்கிறாரு எனக்கு தெரியலக்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது சொல்லுங்கள், எனக்கு தெரியல. ஏப்பா எடிட்டர், ஏப்பா அந்த ஃபோட்டோலாம் போடுறீங்க நீங்கள், அதெல்லாம் போடாதீங்க நீங்கள். நீங்கள் உங்களுக்கு தெரியுமா அவரை பற்றி தான் அவர் பேசுகிறாருன்னு? எனக்கே தெரியாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப அவர் ஃபோட்டோவை, ஐயையோ சரி ரைட் ஓகே, இதை விட்டுருவோம் நம்ம. எனக்கு தெரியாதுங்க உண்மையாகவே இது யார், எதுக்காக வந்து இதை பற்றி Gautam Gambhir பேசுறாருன்னா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள். மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கிறாப்புல அப்படின்னா, இது வந்து ஒரு கிரிக்கெட்டை வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல நீ நின்று ஆட்டி படைக்கலாம், எல்லாத்தையுமே நான் முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு நீ நினச்சேன்னா நீ தான் முட்டாள். அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமே இங்கே கிடையாது. ஏன்னா இந்த கிரிக்கெட்டில் நீ நிறைய விஷயங்கள் பண்ணுறதை நான் பார்த்துட்டேன். இந்த பிளேயருக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக ஸ்பான்சர் பண்ணுவோம், இந்த பிளேயருக்கு எல்லா விஷயங்களையும் கொடுப்போம், இந்த விஷயம் இந்த பிளேயருக்கு வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஆரம்பித்து ஒவ்வொன்றையும் கொடுத்து ஸ்பான்சர் பண்ணி வேறு லெவலில் கொண்டு வந்து முன்கூட்டி கொண்டு வரலாம் அந்த ஆளை அப்படின்னு நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணுற தெரியுமா? இந்த மாதிரி வந்து நீ ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற, உனக்கு தெரியுமா உண்மையான டேலண்ட் ஸ்கவுட்டிங்னா என்ன, யாரில் யா எந்த பிளேயர் மேலே நம்பிக்கை வச்சு உள்ளே கொண்டு வரலாம் கொண்டு வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியுமா? நீ எப்படி அதெல்லாம் முடிவு பண்ணுற? ஸோ பணம் கையில் இருக்குதுங்கிறதுக்காகவும் உன்னால் வந்து என்ன பவர் வேணாலும் இருக்குதுங்கிறதுக்காகவும் கிரிக்கெட்டில் நீ எல்லாத்தையும் முடிவு பண்ணி நினச்சிக்காத, நீ எதுவுமே கிடையாது கிரிக்கெட்டில் அப்படின்னு இவர் சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ஃபஸ்ட் எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, இந்த IPL ஃப்ரான்ச்சைசிஸ் பற்றி அவர் சொல்கிறாரு போல இருக்குது. நீங்கள்லாம் வெறும் பிராண்டு தாங்க, கிரிக்கெட்டுங்கிறது கிரிக்கெட் பிளேயர்ஸோடைய இது, அவங்க ரத்தத்தையும் சதத்தையும் யூஸ் பண்ணி ஸ்வெட் பண்ணி ரத்த இது பிளட் ஸ்வெட் பண்ணி செட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி அவங்க விளையாடிக்கிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அதை உள்ளே புகுந்து ஆட்டையை கலைச்சி ஒரு ஃப்ரான்ச்சைசி நான் உனக்கு பணத்தை போடுறேன், நான் சொல்கிறவன் தான் நீ விளாடணும், நீ சொல்கிறதான் நான் விளாடணும்னு இதை ரொம்ப பிஸ்னஸ் ஆக்குனது தப்பு அப்படி மீன் பண்ணுறாரு நான் நினச்சேன். அப்புறம் தான் புரியுது இவரே வந்து ஃப்ரான்ச்சைசியில் மென்டராக இருக்கிறார், அவர் எப்படி எப்படி சொல்லுவார், சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னொரு ஃப்ரான்ச்சைசி இன்னொரு ஃப்ரான்ச்சைசி திரும்ப மாறி வந்துட்டார் இப்போ L S G to K K R. So அவர் அதை பற்றி பேசலை, மறுபடியும் கேட்போம் அப்படின்னு கேட்டு பார்த்தா அப்போ தான் புரியுது இவர் யாரை பற்றி பேசுகிறாருன்னு. ஐ மீன் எனக்கு தான் புரியலையே, சரி சரி நான் ஏன் வளர்றேன், எனக்கெல்லாம் புரியலைங்க, யாரும் யாரை பற்றியோ பேசுகிற மாதிரி இருந்துச்சு, எனக்கு தெரில. பட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே வந்து இந்த கிரிக்கெட்டை சில பேர் ஆட்டி படைக்கிறாங்களா? கிரிக்கெட்டை பற்றி என்னன்னே தெரியாத சில பேர் ஆட்டி படைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சரியான வகையில் தான் சரியான விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, நன்னா போயின்னு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப சூப்பரான முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வரப்போகிற IPL இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய புது புது முகங்கள், புது புது டேலண்ட்ஸு, போன வருஷம் ஆடினவங்களை தாண்டி எக்ஸ்ட்ராவாக ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் வாய்ப்பு கிடைச்சாலும் போதும், அதில் நான் எதையாவது ஒன்று பண்ணி சாதிக்கிறேன்னு துடிக்கக்கூடிய நிறைய புது புது இளைஞர்களை, இந்த இவர் வந்து இந்த போன வருஷம் ஆடினாருப்பா அண்டர் நைன்டீனில் சரியான ஆட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரர்கள், ஏ அவரை விட இவர் ஐயோ சையத் முஷ்டக் அலி டிராஃபியில் அடிச்சாட்டியே நீ பார்க்கலையே அப்படின்ற மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட உள்ள வர யங் பிளேயர்ஸும் கண்டிப்பாக அவங்களுடைய ஒரு சூப்பர் டேலண்ட்டை காட்டுவாங்க. எமர்ஜிங் பிளேயர் அவார்டு, இந்த வருஷத்துக்கான எமர்ஜிங் பிளேயர் அவார்டுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அது மாதிரி நிறைய புது புது வீரர்கள் வராங்க. பட் இருந்தாலும் அதை தாண்டி இந்த மாதிரி அரசியல், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இதில் குறுக்கீடுகளாக இருக்குதுன்னு தான் Gautam Gambhir சொல்கிறாரு. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு உங்கள் படம். Okay bye.